வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த பங்களாமேடு பகுதியில் விஜய்க்கு எதிராக போஸ்டர் ஒட்டப்படுவதை தடுத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை திமுகவினர் தாக்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளும் பரபரப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. அதனை பார்க்கலாம்.
அடிக்கிறாங்க பாருங்க, நான் புடிச்சுட்டு இருக்கிறேன் நான்.
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபாகரன். வணக்கம் பிரபாகரன், இந்த மோதல் சம்பவம் தொடர்பாக போலீசார் தரப்பிலிருந்து என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்?
வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்திருக்கக்கூடிய பேரணாம்பட்டு பங்களாமேடு பகுதியில விஜய்க்கு எதிராக திமுகவினர் வந்து போஸ்டர் ஒட்டுறதா சொல்லி தவெகவினர் வந்து அந்த சம்பவ இடத்திற்கு போயிருக்கிறாங்க. அதாவது இந்திய மாணவர் சங்கம் அந்த பேர்ல வந்து அந்த போஸ்டர்கள் ஒட்டப்படக்கூடிய நிலையில திமுகவினர் ஒட்டுறதா சொல்லி அந்த போஸ்டரை வந்து தடுக்க முற்பட்டது மட்டும் இல்லாம அந்த ஒட்டின போஸ்டரையை வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து கிழிக்க முற்பட்டிருக்கிறாங்க. அப்போ ஒருவருக்கு ஒருவர் வந்து இரண்டு தரப்புக்கும் வந்து கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில தகவல் அறிந்து போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறாங்க. போலீசார் முன்னிலையிலேயே வந்து திமுகவினரும் தவெகவினரும் தாக்குகிறத நம்மளால காட்சிகளை பார்க்க முடியுது. இதுல மதன் என்பவர் வந்து காயமடைந்து பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனையிலும் அனுமதியாக பண்ணியிருக்கிறாங்க. இது சம்பந்தமா போலீசாரும் விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இது சம்பந்தமா வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேல்முருகன் சொல்லும் போது, அதாவது போஸ்டர் வந்து இந்திய மாணவர் சங்கம் என்ற பேர்ல வந்து திமுகவினர் ஒட்டுறாங்க, அதை தடுக்க முற்பட்ட போது வந்து போலீசார் முன்னாலேயே தங்களை தாக்கியிருக்காங்க. இது சம்பந்தமா காவல்துறையிலும் புகார் கொடுத்திருக்கோம், உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தலைமைக்கும் தெரியப்படுத்திருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து பிறகு தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காண தவறாதீர்கள்.